ஒரு கிராமத்தில் மதன் என்ற இளைஞன் இருந்தான். அவனுடைய வாழ்க்கை பிரச்சனைகளால் நிரம்பியிருந்தது. வேலை இல்லை, வீட்டில் சண்டை, மனதில் குழப்பம் என்று அவன் சோகத்திலும் நம்பிக்கையில்லாமலும் இருந்தான். ஒருநாள் அவன் ஒரு முதியவரை சந்தித்தான். அவர் அமைதியாக ஒரு சிறிய விளக்கை ஏற்றி வைத்திருந்தார். என் வாழ்க்கையில் நடப்பது அனைத்தும் பிரச்சனையாகவே இருக்கிறது. இறைவன் மீது கொண்ட நம்பிக்கையை இழந்துவிட்டேன் என்று முதியவரிடம் புலம்பினான். இந்த விளக்கு சிறியதுதான், ஆனாலும் இது இருளை அகற்றுகிறது. அதுபோல தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்தால் மன இருள் அகன்று வாழ்க்கை ஒளியாகும். தெய்வத்தின் திருவடியை மனதார வணங்குவது மனதை ஒருநிலைப்படுத்தும். அதுவே உன் துன்பங்களை அகற்றி நன்மைக்கான வழியை திறக்கும் என்று முதியவர் எடுத்துரைத்தார். அன்றிலிருந்து மதன் கடவுளை முழு மனதுடன் வணங்கத் தொடங்கினான். அவனுடைய மனம் அமைதியாகியது. எடுத்த எல்லா முயற்சிகளிலும் வெற்றியை பெற்றான். மதன் தெய்வத்தின் திருவடியை சரணடைந்தான். அவனுடைய வாழ்வில் மகிழ்ச்சி மலர்ந்து நீடித்த நன்மை நிலைத்தது. இதனையே வள்ளுவர் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்று கூறினார். பொருள்: மலரில் எழுந்திருக்கும் தெய்வத்தின் மாபெரும் திருவடியை வணங்குகிறவர்கள் இந்த மண்ணுலகில் நீண்ட ஆயுளுடன் வாழ்வார்கள். மனிதன் தன் வாழ்வை நிலையாகவும் நன்மையுடனும் வாழ விரும்பினால் அவன் தெய்வத்தின் மானடியை வணங்க வேண்டும். இறைவனே அனைத்து நன்மைகளுக்கும் ஆதாரமானவன். இந்தக் கதை உங்களுக்கு ஒரு சிறிய நம்பிக்கையை கொடுத்திருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல அறக்கதைகளுக்காக AgathinAram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.